அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்த ஜெயலலிதா மேம், ஸோ சிஎம்மும் பார்த்துருக்காங்க. நான் அந்த அளவுக்கு போகணுன்னு எப்போ நினைக்கல. ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஜனங்களுக்கு வந்து முக்கியமாக விமனுக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும்.
எப்பயாவது தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரணும், இங்கேயும் வந்து ஆட்சி அமைக்க
ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டாங்க ஒரு வாட்டி, இங்கே வந்து இங்கே கண்டெஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லி. அப்போ செல்வா சொன்னார் இந்த மாதிரி. நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன், என்னை விட்டுடுங்க போதும், நான் என்ஜாய் பண்ணிட்டேன், பவர் என்ஜாய் பண்ண ஹெல்ப்பும் பண்ணிட்டேன்னு சொல்லி.
இல்லை மேம், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவருக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு, பொலிட்டிக்கலா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ஆமாம்மா.
அப்போ ஒய் not அப்படிங்கிறது உங்களுக்கு தோணி இருக்காது?
அதான் பொலிட்டிக்கலாக வந்து எங்கள் ஃபேமிலி வந்து டிஎம்கே ஃபேமிலி, பெரியார் தான் எங்களுடைய இது, அப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம். அதனால தான் விமனுக்கு வந்து உண்டான அந்த இது கொடுக்கணும்.
அண்ட் பார்ட்டியில் நிறைய நமக்கு பிடிக்காதது, இது சரியில்லைன்னு தோணாலும் சிலது பேச முடியாது, நம்ம நினச்சதெல்லாம் செய்ய முடியாது. அப்போசிஷனில் இருக்கும்போது நம்ம சொல்லுவோம், இது ஏன் செய்யலை, அது ஏன் செய்யலைன்னு நம்ம கேட்குறோம், இது நாங்கள் செய்ய முடியும்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த ஆட்சிக்கு வரும்போது, அந்த பவருக்கு நம்ம வரும்போது தான் நமக்கு தெரியுது அங்கே எல்லாம் பவுண்ட்ரிஸ் இருக்கும்.
அவங்கள வந்து தாக்கணும்னா முதல்ல அவங்கள கேரக்டர் அசஸ்மெண்ட். இதுதான் ஒரு பெண்ணு. அது நடிகைன்னா இன்னும் அதிகம். அதை வந்து பேசுறதுக்கு எல்லோரும் விருப்பப்படுவாங்க. இதெல்லாம் வந்து குறைக்கிற நாய்கள். நம்ம போகும்போது சாக்கடை கால் வச்சிட்டோமா அதை அப்படியே எடுத்துகிட்டே சுமந்துட்டே போகக்கூடாது, அதை கழுவிட்டு போயிடும்.
ஸோ என்னை வந்து அவ்வளோ அழகாக பேம்பர் பண்ணுற ஃபேமிலியிலேருந்து வந்து சடனாக யார் யாரும் எதேதோ பேசினா எப்படி இருக்கும் எனக்கு. அதனால் டப்பு டப்பு கொடுத்துருவேன் நான். அங்கே வீட்டுக்கு போய் அழுவான். ஆனால் ஆன் இது எதாவது பேசுனாங்கன்னா அங்கேயே கொடுத்துட்டேன்.
நடிகர்கள் வரும்போது எம்ஜிஆர் மாதிரியும் வந்து மிக வெற்றி அடைஞ்சு போகலாம், இல்லை மற்ற நடிகர்கள் மாதிரி வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு போயிடலாம், டெபாசிட் வாங்க முடியாமல் போயிடலாம். இது ரெண்டுமே நடக்கும். அதனால் நடிகர்கள் வரலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. அது மாதிரி இவங்க நடிகர் இவனுக்கு என்ன தெரியும் சினிமாவில், உனக்கு என்ன தெரியும் அரசியல் பற்றி? ஆனால் நடிகன் போய் நின்னான்னா அவன் வந்து ஒரு ரூபா செலவு இல்லாமல் வந்து ஆயிரம் பேரை திரட்ட முடியும்.
ஆர்டிஸ்ட்க்கு அந்த தேவையில்லை, வந்துடுவாங்க
அந்த கெப்பாசிட்டி இருக்குது. நடிகர்கள்கிட்ட பாலிசி இருக்காது. பாலிசியே, அதாவது பாலிசிங்கிறது அவர் கொண்டு எல்லாருக்கிட்டையுமே நட்
எல்லார்கிட்ட அப்படி இல்லைல்ல. இப்போ எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய எப்படி ஆ ஆர்டிஸ்டாக சூப்பராக பண்ணாங்க.
எம்ஜிஆர் வந்து நடிகர் இல்லை இல்லை அம்மா, அதில் டிஃப்ரென்ஸ் இல்லைம்மா, அதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அப்புறம் பொலிட்டிஷியன் வந்ததுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணாங்க.
எம்ஜிஆர் வந்து
ஜெயலலிதா மேம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ச நல்லா பண்ணவங்களும் இருக்காங்க. சும்மா அந்த சிஎம் ஆயிடலாம், பவர் என்ஜாய் பண்ணலான்னு வரவங்களும் இருப்பாங்க.
இல்லை இல்லை அதில் ஒரு டி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. எம்ஜிஆர் வந்து ட்ரெயின்டு பை பெரியார்.
Indiaglitz வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்க விஜய் கல்யாணி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு ரெண்டு நபர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு நபர்களுக்கும் வெவ்வேறு பரிமாணங்கள் இருக்கு. பட் ஒவ்வொரு பரிமாணத்திலையும் அவ்வளோ மதிப்பும் லவ்வும் மக்கள்கிட்ட சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இயக்குனர் செல்வமணி அவர்கள், அதே மாதிரி நடிகை கம் பொலிட்டீஷியன் Roja அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சூப்பராக இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன்.
உங்களுடைய பொலிட்டிக்கல் கெரியர் பத்தி பேசுறதுனால I wanted to ask you, நீங்க வந்து உங்களுடைய தமிழ் படங்கள் வந்து எல்லாமே கொடி கட்டி ப பறந்த ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். அப்போ நீங்க பாலிடிக்ஸ்குள்ள போகணும் அப்படிங்கறத முடிவெடுக்கிறீங்க ஆஃப்டர் மேரேஜ். இப்போ அப்படிங்கும்போது தமிழ்ல வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வாஸ்ட் ஆடியன்ஸ் இருக்காங்க. Roja மேம் அப்படின்னா பெரிய அளவுல மக்கள் கொண்டாடுறாங்க. அப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது நீங்க ஒரு பொலிட்டீஷியனாக முடிவெடுக்கும் போது தமிழ்நாடுல தான் வந்து கண்டெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு. பட் அதுல ஒரு ட்விஸ்ட் வச்சு நீங்க ஆந்திர பிரதேஷ் பக்கம் போனீங்க. ஏன் தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலாக நான் பாலிட்டிக்ஸ்க்கு பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கிரேஸ் அவ்வளோதான். நீங்கள் நல்லா பேசுவீங்க, எங்கே வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லி எங்கள் அப்பா ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு போனாங்க ஆந்திராவுக்கு. ஸோ அப்படி நான் என்ட்ராகி அங்கே பேசும்போது எல்லோரும் என்னோடய ஸ்டைலு, அந்த டயலாக் சொல்கிற பஞ்ச் டயலாக் சொல்கிற ஸ்டைலு அண்ட் என்னோடய தைரியம் அதெல்லாம் பார்த்து ஒன் டே என்ன பார்ட்டிக்காக ஃபுல் ஸ்டேட் ஃபுல்லாக கம்பைன் தெலுங்கு ஸ்டேட்டில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அப்போ நம்ம ஹீரோயினாக இருக்கும்போது நம்மளை ப்ரைஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? கேர்ள்ஸ்க்கு வந்து இந்த ப்ரைஸ் பண்ணாலே அவ்வளோதான்.
ஒரு பியூட்டிஃபுல் ஃபீலிங் அது.
ஆ ஸோ உடனே ஆ ஓகே ஓகே சொல்லி டுவெண்ட்டி எயிட் டேஸ் நான் பிரச்சாரம் பண்ணேன். ஸோ அப்போ கவர்மெண்ட் வந்தது, சந்திரபாபு நாயுடு சார் வந்து அப்போது சிஎம் ஆனார். ஸோ அந்த மாதிரி நம்ம பிரச்சாரம் பண்ணுறோம் அண்ட் கவர்மெண்ட் வருது, அவர் சிஎம் ஆகுறாருன்னா அது நமக்கு பெருமையாக இருக்குல்ல, நம்ம கூட அதில் பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பாலிட்டிக்ஸில் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நானே பொலிட்டிஷியனாக நின்னா நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் வெளியே இருந்தே இவ்வளோ பெரிய வாய்ஸ் கொடுக்குறீங்க, நீங்களே ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு எம்பி ஆனால் விமனுக்காக வாய்ஸ் ரேஸ் பண்ணலான்னு சொல்லும்போது ஓகேன்னு சொல்லி என்ட்ரு ஆகிட்டேன். அது கூட நான் ஃபஸ்ட்டு பயந்துகிட்டே இருந்தேன். செல்வா சொன்னார், இல்லை நாங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் இறங்கி நில்லுன்னு சொல்லும்போது இறங்கிட்டேன். ஆனால் அப்புறமா தெரிஞ்சது, ஆஹா பிரச்சாரம் பண்ணுறது ரொம்ப ஈஸி, பாலிட்டிக்ஸில் நம்ம போய் கண்டெஸ்ட் பண்ணோன்னா நிறைய எதிரிகள். ஆர்டிஸ்ட்னால் பிரச்சாரத்துக்கு தான் யூஸ் பண்ணணும், ஒரு அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ஓகே. ஆனால் அவங்களே நமக்கு வந்து அப்போசிட்டாக ஒரு காம்படிட்டர்னு சொல்லும்போது எவ்வளோ ஜெலசி இருக்கும், எவ்வளோ தடங்கள் கொடுப்பாங்க, எப்படி நமக்கு தெரியாமல் பேக் ஸ்டாப் பண்ணுவாங்கன்னு நான் வந்து two thousand four and two thousand nine one உணர்ந்துட்டேன். ஸோ அப்போ செல்வா சொன்னார், ஸோ நீ ஃபேராக இருந்தால் பாலிட்டிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு நீ பொய் சொல்ல சொல்லலாம். ஸோ நீ அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பாலிட்டிக்ஸில் இருக்கணும். எல்லாரும் நம்ம ஆளுன்னு சொல்லி எல்லாம் நம்ம சொல்லிட்டோன்னா அவங்களே பேக் ஸ்டாம்ப் பண்ணுறாங்கன்னு சொன்ன உடனே சரி அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி என்ன நான் மாற்றிக்கிட்டு டூ டைம்ஸ் எம்எல்ஏவாக ஜெயித்தேன், முனு மினிஸ்டர் கூட ஆகிட்டேன் நான்.
ஸோ பெருமையாக இருக்குது. இண்டஸ்ட்ரியிலேருந்து நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்த ஜெயலலிதா மேம், ஸோ சிஎம்மாக பார்த்துருக்காங்கள. நான் அந்த அளவுக்கு போகணுன்னு எப்போ நினைக்கல. ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஜனங்களுக்கு வந்து முக்கியமாக விமனுக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும், அசம்பிளியில் ரெப்ரசன்ட் பண்ணணும், அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சேன். அந்த ஃபைவ் இயர்ஸ் என்னோடய கவர்மெண்ட் இருக்கும்போது, நான் எம்எல்ஏவாக மினிஸ்டராக இருக்கும்போது எனக்கு வந்து நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ நான் என்ன சொல்லி பாலிட்டிக்ஸ்க்கு வந்தேனோ அது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்.
எப்பயாவது தமிழ்நாடுக்கு அ தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரணும், இங்கேயும் வந்து ஆட்சி அமைக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா?
<laughs> இங்கே அப்படி ஒன்றும் இல்லை.
வாய்ப்புகள் உண்டா?
அப்படி இப்படி மாறினா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது. ஏதோ ஒரு இடத்துல சரி தெரியாமல் அங்கே ஸ்டார்ட் பண்ணோம், ஸோ அங்கே கண்டினியூ பண்ணோம், திருப்பி இங்கே வந்து அங்கே போனால் நல்லா இருக்காதுன்னு செல்வா சொன்னார். ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டாங்க ஒரு வாட்டி, இங்கே வந்து இங்கே கண்டெஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லி. அப்போ செல்வா சொன்னார், இந்த மாதிரி நீ அங்கே கஷ்டப்பட்டுட்டு அங்கே விட்டுட்டு வரக்கூடாது, எங்கே தோத்தியோ அங்கே ஜெயிச்சாதான் உனக்கு மதிப்புன்னு சொன்னார். ஸோ அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணி அங்கே ஜெயித்தேன் நான்.
Amazing ma'am. நீங்க பேசும்போது ஒண்ணு சொன்னீங்க. நான் வந்து விமன ரெப்ரசன்ட் பண்றேன். என் மூலமாக இண்டஸ்ட்ரியிலேருந்து வ வந்தா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஹார்ட் ஒர்க் இருந்தா, அதுக்கான ரிசர்ச் அண்ட் நாலேட்ஜ் இருந்தான்னு சொன்னீங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. I thought அது டெஃபினட்டாக மென்ஷன் பண்ணி காம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு. அண்ட் சார், உங்களுக்கு வந்து நல்ல அ பொலிட்டிக்கல் சார்ந்த நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு. ஸ்ட்ராங்கான கருத்துக்கள் இருக்கு. என்னைக்காச்சும் நீங்க வந்து ஏன் பாலிடிக்ஸ்குள்ள வரலங்கிறது நீங்களே யோசிச்சிருக்கீங்களா? இல்ல அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணங்கள் இருக்கா?
நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுங்க, நான் வந்து பிரச்சாரம் பண்ணுறேன், என்னை விட்டுடுங்க போதும், நான் என்ஜாய் பண்ணிட்டேன், பவர் என்ஜாய் பண்ண ஹெல்ப்பும் பண்ணிட்டேன்னு சொல்லி.
இல்ல மேம், நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அவருக்கு நிறைய நல்ல கருத்துக்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பொலிட்டிக்கலா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காரு. அப்போ why not அப்படிங்கிறது உங்களுக்கு தோணியிருக்கா சார்?
அதான் பொலிட்டிக்கலாக வந்து எங்கள் ஃபேமிலி வந்து டிஎம்கே ஃபேமிலி, பெரியார் தான் எங்களுடைய இது, அப்படி தான் ஃபாலோ பண்ணுவோம். அதனால தான் விமனுக்கு வந்து உண்டான அந்த இது கொடுக்கணும், அப்படி ரைட்ஸை கொடுக்கணும். கொடுக்கணுங்கிறதே முதல்ல தப்புன்னு வர எங்கள் அப்பா ஒரு தடவை சொல்லும்போது, இல்லைப்பா நம்ம வந்து அவங்களுக்கு எல்லா ரைட்ஸும் கொடுத்துடணும்ப்பா நம்ம அப்படின்னு சொல்லும்போது, முட்டாள் அப்படி பேசக்கூடாதுன்னாரு. ஏன்ப்பா என்ன அவங்க ரைட்ஸ் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லுன்னார் சொன்னார்.
<laughs>
நம்ம கொடுக்கணும்னு சொல்கிறது தப்பு. அப்போ உங்ககிட்ட உன் அது உங்ககிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா, அந்த எண்ணமே தப்பு முதல்ல. அது நம்ம எடுத்துக்காமல் இருக்கணும்னு நினச்சிவா, அதுதான் சரியான இருக்கணும். அப்படி தான் எங்களை வந்து ப்ராட்டப் பண்ணார். அதனால் வந்து என் மனைவியாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நான் சொல்லுவேன். இது வந்து எங்கள் அப்பா இறந்த பிறகு கூட எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட சொன்னால், அம்மா நீங்கள் பூ போட்டுலாம் எடுக்கக்கூடாதுன்னு. ஏன்ப்பான்னாங்க. இல்லை இல்லை எல்லோரும் பண்ண. இல்லை இல்லைம்மா, உங்கள் அப்பா வர்றதும் போது ஒன்றா எடுத்தால் எடுத்துரு, ஏன்னா உனக்கு பூவும் போட்டு முதல்ல வாங்கி கொடுத்து உங்கள் அப்பா தான், உங்கள் அப்பா தான் பூ வாங்கி கொடுத்துருப்பாரு. உங்கள் கணவர் வந்தப்போ நீ பூவை போய்க்கல, அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாதும்மா.
அதில் ஸ்ட்ரிக்டாக இருந்தார்.
அப்படி தான்.
ஆண்டிக்கு வந்து டென்ஷன், ஏன்னா வில்லேஜில் எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்களே, ஏதாவது சொல்லுவாங்கன்னு பயந்துட்டே இருந்தாங்க.
ம், ம்.
அதனால் அப்படி தான் நாங்கள் ப்ராட்டப். என்ன எல்லா அரசியலில் மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து எனக்கு எல்லாமும் அத்துப்படி தான். எல்லாரை பற்றியும் அவங்கள பற்றி என்னென்னலாம், அவங்களோட கேரக்டர்ஸ் என்ன, அவங்களுடைய என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, என்ன செய்யலை, எப்படி மாற்றி பண்ணாங்க, இதெல்லாம். ஆனால் எப்படின்னா நான் ஒரு டைரக்டரு, நான் ஒரு சிந்தனை, என்னோடய சிந்தனை இருக்குது. இந்த சிந்தனை இன்னொருத்தர்கிட்ட போகும்போது அவங்களுக்கு நான் ஃபிட்லர், செகண்ட் ஃபிடிலாக இருக்கணும். அது என்னால் இருக்க முடியாது. நான் ஒரு படம் எடுக்கிறேன், நான் தான் டைரக்டர், என்னோடய கருத்தை நான் வந்து அவங்க மூலம் சொல்லுவேன். ஆனால் இங்கே போகும்போது ஒரு நம்ம நண்பராக இருக்கும்போது சொல்லலாம், எதிர்கருத்து சொல்லும்போது ஒத்து. ஆனால் அந்த கட்சிக்கு போகும்போது அதை நம்ம ஏற்றுக்க வேண்டியது. ஒரு தடவை வந்து அவங்க ஒருத்தர் எதிர்ப்பாங்க, மறுபடியும் ஆதரிப்பாங்க, அப்படி என்னால் பண்ண முடியாது.
ஒரு கிரியேட்டராக இருக்க முடியாதுங்கிறது.
ஒரு கிரிய ஒரு அதான் வந்து வெற்றிக்காக சில காம்ப்ரமைஸ் பண்ணணும், சில கொள்கைகளை வந்து தியாகம் பண்ணணும், சில சில கொள்கைகளை பிடிக்காத கொள்கைகளை அக்செப்ட் பண்ணணும், பிடிச்ச கொள்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அப்படி கிடையாது. இது என்னோடய பாலிசி. அதுக்கு ஒரு லீடர்ஷிப் இருக்கிற மாதிரி இங்கே ஒன்றும் அந்த தலைமை ஒன்றும் இதுவாகலை. கொஞ்சம் இவங்ககிட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் எனக்கு பிடிக்கும், இவங்ககிட்ட சிக்ஸ்டி பர்சன்ட் பிடிக்கும். அப்போ எப்போ எனக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறாங்களோ அவங்களை சப்போர்ட் பண்ணுவோம், பிடிக்காத விஷயங்களை பண்ணுவோம், தூரம் வருவோம், இல்லை அப்போஸ் பண்ணுவோம். அந்த சுதந்திரம் நான் தனியாக இருந்தால் தான் இருக்க முடியும். அதனால் இதில் போய் வந்து நம்ம அப்படி ஒருத்தருக்கு செகண்ட் ஃபீல்டாக இருக்கிறதுனால முடியாதுங்கிறதால அந்த பாலிடிக்ஸில் ஒரு கட்சியில் சேர்ந்து ஜ பயணிக்கிறதை நான் வந்து தவிர்த்துட்டேன்.
ஓகே. சினிமால இத பத்தி பேசும்போது கிரியேட்டிவ் ஃப்ரீடம்னு ஒண்ணு சொல்லுவோம். அதே மாதிரி சார் சொல்லும்போது ஒரு வெற்றிக்காக சில காம்ப்ரமைசஸ் பண்ணோம் அப்படின்றாங்கல்ல. நீங்க அதை எப்படி மேம் பேலன்ஸ் பண்றீங்க? இப்போ உங்களுக்கு பர்சனலாக சில எட்டிக்வெட்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக பாலிடிக்ஸில் வந்து நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். வீட்டில் ஃபேமிலிக்கு டைம் கொடுக்குறதும் சாக்ரிஃபைஸ் நிறைய பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் பார்ட்டிலாம் நிறைய நமக்கு பிடிக்காதது, இது சரியில்லைன்னு தோணாலும் சிலது பேச முடியாது. ஏன்னா அந்த இதில் நம்ம இருக்கணும்னா சிலது கேட்டாலும் கேட்காத மாதிரி சும்மா இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ பாலிடிக்ஸில் அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஆக்சுவலாக நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தேன் அண்ட் அவுட் ஸ்போக்கனாக இருந்தேன். ஸோ மெல்ல மெல்லமாக நானும் பேசுறதுக்கா பேசுறது கம்மி பண்ணிகிட்டே வந்திருக்கோம். அது செல்வா சொல்லுவார் எப்போவுமே, நிறைய பேசாது, நிறைய கேட்குறது கற்றுக்கோ. பாலிட்டிக்ஸில் அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா நம்ம எல்லா நல்லா கரெக்டாக தான் சொல்கிறீங்க, ஆனால் எல்லாமே அவுட் ஸ்போக்கனாக இருக்கக்கூடாது. சில டைம் அது மிஸ்ஃபயர் ஆகும். உன்னோட பார்ட்டியில் உங்கள் பார்ட்டி பெரிய ஆள்கிட்டே அது ஃபைட்டிங் மாதிரி ஆகிடும் தெரியாமல். ஸோ எதுவுமே நீ யார்கிட்ட பேசாது, என்ன சொல்கிறாங்க அது மைண்டுக்கு எடுத்துக்கோங்க, உனக்கு என்ன நல்லதுன்னு தோணுதோ அது நீ செஞ்சுட்டு வந்துடுன்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி சில விஷயம் இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு வந்துட்டே இருப்பேன்,
ஒரு டாட்ஜ் பால் கேம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளோதான். ஸோ இல்லைன்னா இந்த ரேஞ்சுக்கு வர முடியாது. ஃபைட்டிங் பண்ணிகிட்டே இருக்கணும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ அவ்வளோ இருக்கும். ச என்ன பாலிட்டிக்ஸில் ரெஸ்ட்ரிக்ஷன் கூட இருக்கும். நிறைய செய்ய முடியாது, நம்ம நினச்சதெல்லாம் செய்ய முடியாது. அது எப்படி சொல்லுவோம், ஆ நம்ம நினச்சதெல்லாம் செய்ய முடியாது. அப்போசிஷனில் இருக்கும்போது நம்ம சொல்லுவோம், இது ஏன் செய்யலை, அது ஏன் செய்யலைன்னு நம்ம கேட்குறோம், இது நாங்கள் செய்ய முடியும்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த ஆட்சிக்கு வரும்போது, அந்த பவருக்கு நம்ம வரும்போது தான் நமக்கு தெரியுது அங்கே எல்லாம் பவுண்ட்ரிஸ் இருக்கும்.
எந்த மாதிரி பவுண்டரிஸ் மேம்? ஏதாவது ஒரு உதாரணம் எங்களுக்காக சொல்ல முடியுமா?
எல்லாமே வெல்ஃபேர் ஆகட்டும், டெவலப்மெண்ட் ஆகட்டும், எந்த விஷயமானாலும் பவுண்ட்ரிஸ் நிறைய இருக்கும். ஸோ அந்த பவுண்ட்ரிஸ் தாண்டி செய்கிறதுக்கு தைரியம் இருக்கணும். அது சில லீடர்ஸ்க்கு தான் இருக்குது. ஸோ அவங்க தான் அப்படியே ஹிஸ்ட்ரியில் அப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி நேம்ஸ் நம்ம மைண்டில் இருக்கும் இல்லையா? ஸோ சில பேர் மட்டும்தான் செய்ய முடியுது. அது மற்றவங்க எல்லாம் இல்லை என்னால் பண்ண முடியாது, ஏன்னா அது பவுண்டரியில் இல்லை, ஸோ we Khan டூன்னு சொல்லி நிறைய பேர் எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க தவிர செய்கிறதுக்கு முயற்சி பண்ண மாட்டேங்கிறாங்க.
நீங்க எந்த சைடு இருக்கிறதா நீங்க கருதுறீங்க?
நான் வந்து பவுண்ட்ரிஸ்க்கு அப்பாறமாக நம்ம செய்யணுங்கிற, நான் என்னோட லீடர் ஜெகன்மோகன் ரெட்டி யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் ஃபஸ்ட் டைம் சிஎம் ஆனாலும் அவர் சொன்னது எல்லாமே பவுண்ட்ரிக்கு அப்பாறமாக செஞ்சுருக்காங்க ஜனங்களுக்காக, மெயினாக பூர் பீப்புளுக்காக. எல்லாருமே ஷாக்கு, எப்படி இவர் இந்த சின்ன வயசில் இந்த ஷார்ட் பீரியட் ஃபைவ் இயர்ஸில் இவ்வளோ விஷயங்கள் எப்படி செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லி நிறைய பேர் ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா ஜனங்க நம்ம மேலே அவ்வளோ நம்பிக்கை வைக்கும்போது அந்த நம்பிக்கைக்கு நம்ம வந்து செய்யணும். அப்படி இல்லாமல் அவங்கள வந்து நம்ம ஏமாத்துறது கரெக்ட் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
கூட இருந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் கிராஃபை நீங்க பாக்குறதுனால இதை நான் கேட்குறேன். தொடர்ச்சியாக ஒரு பெண் அப்படின்னு இல்லாம ஒரு பொலிட்டிஷியனாக ஒரு சொசைட்டில ஃபங்க்ஷன் ஆகும்போது எண்ணற்ற விமர்சனங்கள் வரும். அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கும், நிறைய இடங்கள்ல அப்யூசிவாக நெகட்டிவாக இருக்கும். அதை வந்து ஆஸ் அ ஃபேமிலி மெம்பராக ஒரு கணவராக ஹேண்டில் பண்றது எவ்வளோ கியாட்டிக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து அது பொதுவாகவே வந்து ஒரு பெண்ணுன்னா அவங்கள வந்து தாக்கணும்னா முதல்ல அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு பெண்ணு. அது நடிகைன்னா இன்னும் அதிகம். அதை வந்து பேசுறதுக்கு எல்லாரும் விருப்பப்படுவாங்க. தன் வீட்டு பொண்ணாக யாரும் நினைக்க மாட்டாங்க. ஒரு நடிகையாக நினைக்கும் போது அது இப்படி தான் அப்படி தான் வந்து காசிப்பு அது மாதிரி பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். வெரி பிகினிங் நான் சொ அதை நான் என்னோடய மைண்டில் எடுத்துக்கிட்டேன், அவங்க மைண்டில் சொன்னேன், இதெல்லாம் வந்து குறைக்கிற நாய்கள். நம்ம போகும்போது சாக்கடையை கால் வச்சிட்டோமா அதை அப்படியே எடுத்துகிட்டே சுமந்துட்டே போகக்கூடாது, அதை கழுவிட்டு போயிடணும். நாய் குறைக்குதுன்னு போயினே இருக்கணும். ஏன் இவங்க ஏன் எல்லோரும் நம்மகிட்ட பேசுகிறாங்கன்னா, எல்லாருமே ஹீரோயின் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க. இப்போ நீங்கள் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு கிழவியிலேருந்து வயசானவங்களிருந்து பிறந்த குழந்தை வரைக்கும் அவங்க பண்ண, அப்போ எல்லார் மனசுலேயும் வந்து அந்த ஆர்ட் இருக்குது.
ஆர்ட் இருக்கு, ஆர்டிஸ்ட் ஆகணும்னு ஆசை இருக்கு.
அப்போ அது அடைய முடியல அடைய முடியல கோபம் இல்லை பொறாமை இல்லை வந்து தன்னை கிடைக்கலைங்கிற இது அப்படிங்கிற ஒரு கோபம் இல்லாமல் வெற்றி பெற்றவங்க மேலே இருக்கும். அதனால் இதையெல்லாம் அவங்க கிரியேட் பண்ண மாட்டாங்க, இன்னொருத்தர் கிரியேட் அது வக்கரை பிடிச்சி கொண்டவங்க இல்லை நம்மளுடைய எதிரிகள் இதை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. சேடிஸ்டிக் ப்ளஷர் அது. அதை சாதாரண பெண்ணாக இருந்தால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்போஸ் பண்ணுவாங்க கொஞ்சம் காமன் பப்ளிக்கு.
ம்.
ஆனால் நடிகையாக இருந்தால் பண்ணவே மாட்டாங்க, அப்போஸே பண்ண மாட்டாங்க.
ம்.
They will enjoy indirectly, they will enjoy.
ம்.
So நான் சொன்னேன் இதெல்லாம் இருக்கும், இதையெல்லாம் நமக்கு எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் முதல்ல மைண்டில் எந்த என்னை பற்றி வந்தாலும், நான் இப்போ என்னோடய ஃபோன் எடுத்திங்கன்னா வந்து ஒரு ஐயாயிரம் மெசேஜ் இருக்கும்.
ம்.
நைட் படுக்கும்போது மாஸ் டெலிட் போட்டு படுத்துருவேன்.
படிக்க மாட்டேன்.
எது யார் யாராவது என்னோடய நண்பர் இருக்காங்களா அது யாருன்னு பார்ப்பேன். அதை பார்த்துக்கிட்டு பார்த்து ஒரு தடவை இது மாதிரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மறுநாள் மறுதடவை நான் அவங்களை படிக்க மாட்டேன். குட் மார்னிங், குட் நைட்டு, இது மா அது எதுவுமே வந்து எல்லாமே இவங்களே இவங்களே டாக்டரு, இவங்களே என்ஜினியர், இவங்களே சிஎம், இவங்களே பிரைம் மினிஸ்டர் எல்லாம் சொல்லுவாங்க. எல்லா அறிவும் இருக்க மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்கோ தனக்கோ பயன்படுத்த தெரியாத முட்டாள்கள் தான் இந்த வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு அறிவுரை பண்ணுவாங்க. அதனால் அதை பற்றி நாங்கள் கவலைப்படக்கூடாதுங்கிறத நான் என் ஒய்ஃபுக்கும் சொல்லிட்டோம்.
எனக்கு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி யாருமே நம்மளை அப்யூஸ் பண்ணதும் கிடையாது. தப்பாக பேசுறது நம்ம காதுக்கு வராது. இப்போ படிக்கும்போது அதெல்லாம் தெரியாது இல்லையா? சினிமான உடனே டிவியில் பேப்பரில் எல்லாம் வரும். இப்போ ரொம்ப மோசம், முன்னாடி அவ்வளோ இல்லை. ஆனாலும் ரீச் ஆகிடும். யாரோ ஒருத்தர் அந்த மெசேஜ், அந்த பேப்பர் கட்டிங்கோ அந்த நியூஸ் கிளிப்பிங்கோ வைக்கும்போது ரொம்ப கஷ்டம், அழுதுகிட்டே இருப்பான். அப்போ யார் எனக்கு அனுப்புனாங்களோ முதல்ல அவங்கள வந்து பிளாக் பண்ணு, அந்த நம்பரை டிலீட் பண்ணு. அவங்க வந்து உன்னோட ஃப்ரெண்டாக இருந்தால் இல்லை உன்னோட வெல்விஷராக இருந்தால் இந்த மாதிரி இஷ்யூ வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா உன் மைண்ட் டிஸ்டர்ப் ஆனால் ஆர்டிஸ்ட் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அழகாக இருக்கணும், டென்ஷன் இருக்கா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் நீ எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க? இந்த டென்ஷனில் எப்படி தூங்குவீங்க? ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு யார் நெகட்டிவாக உனக்கிட்ட சொல்கிறாங்களோ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவார். அப்போத்துலேருந்து நான் அந்த மாதிரி யாராவது ஒருத்த ஒரு வாட்டி பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட்லேருந்து அவங்க பண்ணுற எந்த மெசேஜும் நான் படிக்க மாட்டேன். ஸோ இவங்க வந்து நமக்கு நல்லது சொ சொல்கிற மாதிரி நம்மளை ஹர்ட் பண்ணி அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஸோ அது எனக்கு புரிஞ்சுது. அதனால் அப்போத்துலேருந்து அந்த மாதிரி நான் முதல்ல சொல்லிவிடுவேன் எல்லாருக்குமே, ஏதாவது இந்த மாதிரி தப்பாக என்னை பற்றி வந்தால் என்கிட்ட சொல்லாதீங்க. நான் என்னன்னு எனக்கு தெரியும், செல்வாக்கு தெரியும், என் ஃபேமிலிக்கு தெரியும். இவங்க நம்பினா போதும். நாங்கள் மற்றவங்க பற்றி எனக்கு சம்மந்தமே இல்லை, கவலையே இல்லை. ஸோ என்கிட்ட எதுவும் சொல்லாதுன்னு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிட்டேன். ஸோ யாருமே என்கிட்ட அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
You set your boundaries right அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
ஆ முன்னாடி சொல்லிட்டா பெட்டர் இல்லையா? தெரியாமல் ஏதோ நமக்கு நல்லது செய்யணும்னு அவங்க நமக்கு ஃபார்வர்ட் பண்ணி அது பார்த்து நான் ஃபீல் பண்ணி நான் எழுதி அவர் ஃபீல் பண்ணி அவர் என்ன கன்சல்ட் பண்ணி இதெல்லாம் தேவையில்லைல்ல.
பட் இனிஷியல் காலகட்டங்கள்ல இது நடந்திருக்கா மேம்?
ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு இது எதுவுமே தெரியாது. நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன். காலேஜ்லேருந்து டைரெக்டாக ஷூட்டிங் வந்தேன். ஸோ வீட்டில் வந்து ஒரு செல்ல பொண்ணு நான். எங்கள் அப்பாவுக்கு சிஸ்டர்ஸ் இல்லை, எங்கள் தாத்தாக்கு இல்லை, எல்லாம் பாய்ஸ் தான். நான் தான் ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் த்ரீ ஜென்ரேஷனுக்கு கேர்ள் பேபி. ஸோ என்னை வந்து அவ்வளோ அழகாக பேம்பர் பண்ணுற ஃபேமிலிலேருந்து வந்து சடனாக யார் யாரும் எதேதோ பேசினா எப்படி இருக்கும் எனக்கு. அதனால் டப்பு டப்பு கொடுத்துருவேன் நான். அங்கே வீட்டுக்கு போய் அழுவான். ஆனால் ஆன் இது எதாவது பேசுனாங்கன்னா அங்கேயே கொடுத்துட்டேன், அங்கேயே லெஃப்ட் அண்ட் ரைட் கொடுத்துட்டேன்.
Cut and right.
கொடுத்துட்டு வீட்டுக்கு வருவேன். வந்து அப்புறம் ஃபீல் பண்ணுவேன். இப்போ வந்து எனக்கு அந்த இதுவே போயிடுச்சு. யாராவது பேசுனா அப்படின்னு போயிடுவேன். இவனுக்கு என்ன தெரியும் நம்ம பற்றி? எதுவுமே தெரியாது. சும்மா டைம் பாஸ்க்கு அவன் குலைக்கிறான்னு விட்டுட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
இது வரைக்கும் நிறைய சேலஞ்சஸ் கோ த்ரூ பண்ணியிருப்பீங்க ஆஸ் அ பொலிட்டிஷியனாக, ஆஸ் அ விமனாக கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு சேலஞ்ச் இப்போ நான் சொன்னோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்து அதையே நீங்கள் சேலஞ்ச் பண்ண ஏதாவது பற்றி சொல்லலாமா?
அதான் சொன்னல, ஹீரோயின் ஆகுறது பொலிட்டிஷியன் ஆகிறது ரெண்டுமே இவங்களால முடியாது.
ம்.
சினிமாவுக்கு வந்தால் பிளாக்காக இருக்காங்க, இவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு தமிழ் இண்டஸ்ட்ரியில், தெலுங்கில் வந்து தெலுங்கு பொண்ணை யார் ஹீரோயினை வைப்பாங்க, எல்லாம் பாம்பே ஹீரோயின்ஸ்னால் ஹீரோயின்னு நினைக்கும் போது நம்ம சக்ஸஸ் என்னன்னு காட்டணும்.
ம்.
நாங்கள் வந்ததுக்கப்புறம் பாம்பே ஹீரோயின்ஸே குறைஞ்சி போயிட்டாங்க. நான், மீனா, சௌந்தர்யா, ரம்யா, நாங்கள் ஒரு பேட்ச் இங்கே இங்கே இருக்கிற பொண்ணுங்களே நாங்கள் குவீன் மாதிரி இருந்துட்டோம் எல்லாருமே. ஸோ அதே மாதிரி பாலிடிக்ஸ் வரும்போது இந்த ஹீரோயின்ஸ் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் நிற்க முடியாது, இவங்க என்ன செய்ய போகிறாங்க, ஜனத்துக்கு சேவைன்னு சொன்னாங்க. ஸோ எப்போ பார்த்தாலும் வெயிலில் தான் சுற்றிட்டே இருப்பேன் நான். என்னோடய வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஃபுல் டைம் க்ரௌடில் இருப்பேன், எல்லாரோட கஷ்டம் தெரிஞ்சுப்பேன், என்னால் முடிஞ்ச டெவலப்மெண்ட்டு, வெல்ஃபேர் எல்லாமே செஞ்சுட்டே வந்தேன் ஃபைவ் இயர்ஸில். ஸோ எல்லாமே ஒரு சேலஞ்சிங்காக தான் எடுத்திருக்கு.
சார், நீங்க வந்து ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு காமன் மேனாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பொதுவாகவே சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பாலிடிக்ஸ்குள்ள ஸ்டெப் இன் ஆகும்போது எண்ணற்ற விமர்சனங்கள் வரும். அதுவும் பொதுவாக இப்போ பேசக்கூடிய கருத்து அப்படின்னா, சினிமாவில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாகும் போது தன்னுடைய கெரியரை வந்து ஃப்ளெக்சிபிளாக மாற்றுறதுக்காக ஒரு பொலிட்டீஷியனாக வே ஃபார்வர்ட் எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கு ஒரு காமன் மேனாக?
உதாரணமா, சினிமாவில் இருக்கிறதால அவங்க நம்ம அரசியலுக்கு வந்துடலான்னு அவங்க நினைக்கக்கூடாது. சினிமாவில் இருக்கிறதால இவங்களை அரசியல் வரக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் ரைட்ஸ் இல்லை.
ம்.
நான் சினிமாவில் பெரிய ஹீரோ, அதனால் நான் வந்துடலான்னு அவர் நினைக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா நீ சொன்ன கருத்து எல்லாம் உன்னோட கருத்து இல்லை, மற்றவங்க எழுதி கொடுத்த வசனத்தை தான் நீ பேசியிருக்க.
ம். ம்.
அப்போ அதனால் அந்த அதனால் நீ பிரபலம் அடைஞ்சிருக்க.
ம்.
இப்போ ஒரு ஒருத்தர் பேசுகிறாரு, அதை மைக்கு வாங்கி அதை ஒலிபெருப்பிக்கு ஆயிரம் பேர் கேட்குது. அப்போ அந்த ஒலிபெருக்கி வந்து நினச்சக்கூடாது நான் தான் பிரெயின்னு. யார் பேசுகிறானோ அவன் தான் பிரெயின்.
ம்.
அப்போது ஆனால் சில பேர் வந்து அந்த வசனங்களை வாங்கிப்பாங்க, அதை தங்களோட மைண்டில் கொண்டு செலுத்திப்பாங்க.
ம்.
இப்போ விஜயகாந்த் சார் இருக்காங்க, அவங்க அந்த வசனங்களை பேசி பேசி அதையே அவர் மைண்டில் எடுத்துக்கிட்டார், அதையே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சார், அப்படியே வாழ ஆரம்பித்தார், அப்படியே வந்து ரேடிக்கலாக ஆனார்.
ம். ம்.
அது வந்து அவர் வர்றதுக்கு உண்டான பேஸ் அவர் போட்டார். முப்பது வருஷமாகவே அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியாக ரசிகர்கள் பிரித்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ரசிகர் மன்றத்தை ஏற்படுத்தி அந்த ரசிகர் மன்றத்தை ஒரு படம் மாதிரி வச்சார். அப்புறம் வந்து எங்கேயா பிரச்சனைன்னா நேராக அவர் போய் நின்றுட்டார். அதுதான் முதல்ல த இது என்னென்னா, நம்மளை அடித்தா நம்ம தலைவன் வந்து இங்கே நிற்பான் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல நடிகர்கள் ஏற்றணும்.
ம்.
இவங்களே ஓடி போயிடக்கூடாது. அந் நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஆர்டிஸ்ட் வரும்போது க்ரௌட் வரும்.
ம்.
இப்போ ஓப்பனிங் படம் ஒன்று வரும், இப்போ ரஜினி சார் படம் ஓகே, ஆனால் அது ஜெயிலர் ஆகுதா பாபா ஆகுதாங்கிறது எப்படி டிசைட் பண்ணுறது?
ம்.
ரெண்டும் ரஜினி சார் படம் தான், அது ஜெயிலர் டூ ஆகும் ஆகலாம், பாபாவும் ஆகலாம்.
ம்.
அப்போது நடிகர்கள் வரும்போது எம்ஜிஆர் மாதிரியும் வந்து மிக வெற்றி அடைஞ்சு போகலாம், இல்லை மற்ற நடிகர்கள் மாதிரி வந்து ரிவர்ஸ் ஆகிட்டு போயிடலாம், டெபாசிட் வாங்க முடியாமல் போயிடலாம். இது ரெண்டுமே நடக்கும். அதனால் நடிகர்கள் வரலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கூடாது. அது மாதிரி இவங்க நடிகர், இவனுக்கு என்ன தெரியும் சினிமாவில், உனக்கு என்ன தெரியும் அரசியலை பற்றி?
ம்.
நடிகனாக இருந்தால் கூட is also a common man. அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சதாலும் வரலாம். அவன் என்ன நடிகன் நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறவங்களாம் யாராக இருப்பான்னா, அரசியலில் இருக்கவன் பொறாமையில் இருக்கலாம். இவன் இவன் போய் ஒரு பேர் ஒரு ஆயிரம் பேர் சேர்க்கணுன்னா ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணணும்.
ம்.
ஆனால் நடிகன் போய் நின்னான்னா அவன் வந்து ஒரு ரூபா செலவு இல்லாமல் வந்து ஆயிரம் பேரை திரட்ட முடியும்.
ஆர்டிஸ்ட்க்கு அந்த தேவையில்லை, வந்துடுவாங்க.
அந்த கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் அவங்கக்கிட்ட என்ன கெப்பாசிட்டி இல்லைன்னா பாலிசி இருக்காது.
ம்.
நடிகர்கள்கிட்ட பாலிசி இருக்காது.
ம்.
பாலிசியே அதாவது பாலிசிங்கிறது அவர் கொண்டு எல்லாருக்கிட்டையுமே இப்போ நட்
எல்லார்கிட்ட அப்படி இல்லைல்ல. இப்போ எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய எப்படி ஆ ஆர்டிஸ்டாக சூப்பராக பண்ணாங்க.
எம்ஜிஆர் வந்து நடிகர் இல்லை இல்லைம்மா, அதில் டிஃப்ரென்ஸ் இல்லைம்மா, அதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அப்புறம் பொலிட்டிஷியன் வந்ததுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணாங்க.
எம்ஜிஆர் வந்து
ஜெயலலிதா மேம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ச நல்லா பண்ணவங்களும் இருக்காங்க. சும்மா அந்த சிஎம் ஆயிடலாம், பவர் என்ஜாய் பண்ணலாம்னு வரவங்களும் இருப்பாங்க.
இல்லை இல்லை அதில் ஒரு டி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. எம்ஜிஆர் வந்து ட்ரெயின்டு பை பெரியார், அண்ணா, கலைஞர் அப்படி வந்து ட்ரெயின் ஆகி வர்றார்.
ஆ
பாலிட்டிக்கில் ட்ரெயின் ஆகி அப்புறம் பாலிட்டிக்ஸ் வந்து டைரெக்டாக வந்து இல்லை.
ம். ம்.
He was in cinema, is a politician.
ம். ம்.
M G R வந்து சினிமாவில் இருக்கும்போதே அவர் வந்து எம்எல்ஏ, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து எம்எல்ஏ வர்றார்.
ம். ம். ம்.
அப்புறமா தான் அவர் சிஎம் வர்றார்.
ம்.
அப்போ வந்து அவர் எல்லாரும் அவர் வந்து இதனால் சொல்கிறா, இதுக்கு முன்னாடி போய் பிரச்சாரத்துக்கு போகிறாரு, இன்னொருத்தருக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாரு. அப்போ அது ப்ளஸ்ஸு மைனஸ் என்னன்னு பார்க்குறாரு.
முறையான ஒரு லேர்னிங் இருந்தது.
முறையான லேர்னிங். அதுலேயே வந்து அவர் அவர் தான் கலைஞர் சிஎம்மாக கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி பண்ணுறாரு.
ம்.
அவருக்கும் அவருக்கும் சண்டை வருது. அப்போ உயரத்தை பார்க்குறாரு, பள்ளத்தை பார்க்குறாரு, எதிர்ப்பை பார்க்குறாரு, பயத்தை பார்க்குறாரு.
ம்.
அவர் ஆதரிச்சதுக்காக பல பேர் சாகுறாங்க, அதையும் பார்க்குறாரு. அப்போ அங்கே போய் எப்படி நிற்கிறாரு, அதை ஃபேஸ் பண்ணுறாரு. அப்போது இதையெல்லாம் கற்றுக்கிட்டு வரும்போது எம்ஜிஆர் வந்து குவாலிஃபைடு ஆயிடுறாரு.
ம்.
அது மாதிரி மற்றவங்க வந்தாங்களான்னா இல்லை. இந்தியாவிலே அது மாதிரி வந்தது. அடுத்து வந்தவர் யாருன்னா என்டிஆர் தான். அவர் வந்து இது மாதிரி ட்ரெயின் இல்லாமல் வந்தார். ஆனால் வந்து அவர் ஒரு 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 முரட்டுத்தனமான ஒரு நடிகர். அவர் அவர் அப்படி போய் அப்படி முதல்ல வந்து
நைன் மந்த்ஸு ஜனங்களும் இருந்தாங்க ஃபுல்லாக. ஏபி ஃபுல்லாக அவர் சுற்றி எல்லாரோட கஷ்டம் என்ன தேவை, நம்ம என்ன செய்யணும் இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு அவங்களோட ஆதரவில் சிஎம் ஆனார் என்டிஆர்.
ம். ம்.
முதல்ல மக்களோட இது தெரிஞ்சுட்டு அவர் தான்மா. மொ ஒம்பது மாதம் போய் ஹோட்டலில்
ம்.
ஃபுல்லு ரோட்லவே படுத்தார்.
ஸ்டே பண்ணல. இங்கே எங்கள் தொகுதி எங்கள் தொகுதியில் இருந்தாருன்னா மரத்துக்கு கீழே டென்ட்டு ஒரு துணியை கட்டிட்டு
ரோட்டில்
ம்.
அங்கேயே குளிப்பார்.
ம்.
அங்கேயே சேர் கயிறு கயிறு கட்டில் போட்டு அங்கேயே படுத்துவார்.
லெஜெண்டாக இருந்து அந்த மாதிரி பண்ணது ஜனங்களுக்கு வந்து ரொம்ப ரீச் ஆயிடுச்சு.
எங்கே போய் ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. அப்போது ஜனங்க ஜனங்களோட போய் உட்காந்துட்டார்.
ம்.
அதுதான் முதல்ல ஒரு நடிகர் எம்ஜிஆர் கூட அது பண்ணல.
ம்.
நான் கட்சி ஆரம்பித்து பத்தாவது மாதம் குழந்தை பிறந்த மாதிரி பத்தாவது மாதம் அவங்க சிஎம் ஆகிட்டாங்க. அப்போது அந்த பத்து மாதமும் மக்களோடவே இருந்தாங்க. ஹோட்டலில் ஸ்டே பண்ணல, அங்கே இதெல்லாம். அப்போது அது ஒரு முரட்டுத்தனமான இது வந்து ஒரு அப்போது அவருக்குள்ளேயும் ஒரு இது இருக்குது, நம்பிக்கை இருக்குது, ஒரு பாலிசியும் இருக்குது.
ம். மக்களுக்கான நம்பிக்கையை கிரியேட் பண்ண.
முதல்லம்மா அவங்களுக்கு வந்து ஒரு கருணை இருக்கும்.
மைண்டில் வந்து நமக்கு ஜனங்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம ஜனங்களை நேசிக்கணும், அவங்களுக்குள்ளே நம்ம ஒருத்தர்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணோம்.
ம்.
நான் ஹீரோ, நான் ஹீரோயின்னு, என்கிட்ட இவ்வளோ இருக்குது, நான் ஏன் இவன் கூட உட்காரணும், இவன் கொடுக்குறது நம்ம ஏன் சாப்பிட்ணும், ஸ்டைலாக இப்படி பண்ணோன்னா அது எப்படியோ தெரிஞ்சிடும் ஜனங்களுக்கு, மக்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த ஃபீல் எப்படியோ.
ம்.
அது நானும் நினச்சிட்டே இருப்பேன், எப்படி இவங்க எப்படி கெஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து சிஎம் ஆக்குறாங்க, ஒருத்தர் ஜீரோ ஆக்குறாங்கல்ல சினிமாலேருந்து வந்தவங்களே. ஸோ யாருக்கு என்ன கொடுக்கணும்னு ஜனங்களுக்கு தெரியுது. ஸோ நம்ம மைண்ட்லவே ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும் ஜனங்க பற்றி, இல்லை நம்ம ஸ்டேட் பற்றி. நல்லா ஸ்டேட்டை டெவலப் பண்ணணும், ஸ்டேட்டுக்கு வந்து நல்ல பேர் எடுத்துகிட்டு வரணும், ஸ்டேட்டுக்கு என்னென்ன ரீஃபார்மர்ஸ் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும், அதுக்கு எப்படி ஃபைட் பண்ணணும், இந்த மாதிரி எல்லாமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் இருந்ததுன்னா நம்ம பாடி லாங்குவேஜ் கூட ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் சும்மா சிஎம் ஆயிடலாம்னா இது சினிமா கிடையாதுல்ல. டூ அண்ட் ஹாஃப் ஹவரில் நம்ம சிஎம் ஆயிடலாம்னா ப்ரைம் மினிஸ்டர் கூட ஆயிடலாம் சினிமாவில். ஆனால் வெளியே ஒரு எம்எல்ஏ ஆகிறதே எவ்வளோ கஷ்டம்னு எம்எல்ஏ ஆனவங்களை கேட்டால் உங்களுக்கு தெரியும்.
தன்னுடைய பீக் ஆஃப் the கெரியர்ல வந்து சினிமாவை விட்டுட்டு பாலிடிக்ஸ்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தீர்க்கமான ஒரு மைண்ட் செட்டோட தான் வராரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பத்தி பெரியதளவுல இப்ப வரைக்குமே டெய்லி ஏதாவது ஒரு ட்வீட் வந்து வைரல் ஆகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்க அவர் கூட நடிச்சிரு
சிரஞ்சீவி வரும்போது என்ன கேட்டாங்க நிறைய பேர் இன்டர்வியூ, அப்போவும் சொன்னேன் அவர் சிஎம் ஆக முடியாது. அது விஜய் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்காக இருந்தது. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டில் இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்மாக இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
பட் ஆஸ் அ பொலிட்டீஷியனாக உங்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு அந்த கூட்டம் திரண்டது.
ஆமாம், எனக்கு ஷாக்கே ஆயிடுச்சு நான். ஏன்னா விஜய் சார் உண்மையிலே அவர் வந்து ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி யாராவது எம்ஜிஆரோ இல்லை ஜெயலலிதோ ஆர்டிஸ்ட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி க்ரௌடில் சுற்றணும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பாத யாத்திரை பண்ணி எந்த இடத்துல என்ன ஜனங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கிறது விஜய் சார் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்கும் இல்லையா எலெக்ஷன் முன்னாடி, அது கொடுக்கும்போது தான் ஜனங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸோ இவர் எதுக்கு வராரு. ஒரு எய்ம் சிஎம் ஆகணும்னா அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு நல்லா ஹோம் ஒர்க் பண்ணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கு விஜய் சார் ரெடியாக இருக்குன்னா கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுவாங்க ஜனங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.